ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 266. ஓம் குஷ்டரோக நிவாரகாய நமக. தொழுநோயை போக்கி அருள்பவருக்கு நமஸ்காரம். கர்ம வியாதிகள் எனப்படும் கொடிய நோய்களில் தொழுநோயும் ஒன்று. இந்த வியாதியால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு பொதுவாக நிவாரணமே இருந்ததில்லை. இந்த நோய் தொற்றிக்கொள்ளும் என்ற பயத்தால் இந்த நோயாளிகள் ஒதுக்கியே வைக்கப்படுகின்றனர். பாகோஜி சிந்தே என்ற அன்பர் இந்த தொழு நோயால் பாதிக்கப்பட்டு விட்டார். அதுவே அவருக்கு அனுகிரகமும் ஆயிற்று. எப்போதும் பாபாவுடனேயே இருந்து கொண்டு அவருக்கு பல விதங்களிலும் தொண்டு புரிந்து வந்தார். கொல்லன் உலையில் விழுந்த குழந்தையை காப்பாற்ற தமது கையை தீயினுள் விட்டு ரணமாக்கிக் கொண்ட பாபாவின் கைக்கு இந்த சிந்தேதான் தினமும் நெய் தடவி கட்டுப்பட்டு வந்தார். இந்த காரியத்துக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்ற காரணத்தால் பம்பாயிலிருந்து நானா அழைத்து வந்த மருத்துவரையும் பாபா கைக்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கவில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.